கும்பராசி அன்பர்களே, இந்த செப்டம்பர் மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானத்தில் போய் உட்கார்ந்துருக்கு. அப்போ உங்க ராசிநாதன் வக்ர நிலையில் இருக்கார். உங்க ராசியிலேயே ஜென்ம ராகுவாக இந்த ராகு பகவான் உட்கார்ந்துருக்கு. அப்போ ராகு இருக்கும்போது ஏதாவது பிரச்சனை வந்து விடுமா என்கின்ற ஐயப்பாடு ஒரு சிலருக்கு ஏற்படுத்தும். நிச்சயமாக இல்லை. ஏன் இல்லை இந்த மாதம் அப்படின்னா, இரண்டு சுபர்களினுடைய பார்வை இந்த மாதம் உங்க ராசியின் மீது விழுகிறது. அதாவது குரு பகவானுடைய பார்வை டைரக்டா இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலே விழுகிறது. அதே சமயத்தில் இந்த மாதம் செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி சுக்கிரன் உங்களுக்கு ராஜ யோகத்தை தரக்கூடிய அந்த சுக்கிரன் ஏழாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்க ராசியை பார்க்கிறார். அப்போ நிச்சயமாக உங்க எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் நல்லா இருக்கக்கூடிய அமைப்பு தான். ஆனா ராகு என்கின்ற ஒரு சர்ப்ப கிரகம் உங்க தலை மேல உட்கார்ந்து இருக்கிறதுனால கொஞ்சம் ஒரு பயம் இருக்கும், ஒரு ஃபியருங்கிறது இருக்கும். அப்போ புதிய விஷயங்களை நீங்கள் எடுக்கும் பொழுது மட்டும் ஒரு தடவைக்கு இரண்டு தடவை யோசிக்கணும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஸோ உங்களுடைய விஷயத்தில், உங்களுடைய பர்சனல் விஷயத்தில் மூன்றாம் நபர்களின் குறுக்கீடு வராமல் பார்த்து கொள்வது இந்த கும்பராசி என்பவர்களுக்கு மிகச்சிறந்த பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ கடந்த 2.5 வருடங்களாக மனம் சார்ந்த விஷயத்தில், அதாவது தொழில் சார்ந்த விஷயமாக இருக்கட்டும், குடும்பம் சார்ந்த விஷயமாக இருக்கட்டும், கடன் சார்ந்த விஷயமாக இருக்கட்டும், ஒரு அழுத்தம், ப்ரெஷர் இருந்து கொண்டிருந்தது அல்லவா? இப்போ இந்த செப்டம்பர்லிருந்து அது விடுதலை பெறக்கூடிய அமைப்பை உருவாக்கும். ஏன் சொல்றேன்னா, இரண்டு சுபர்கள் உங்க ராசியை பார்த்து உங்களை புனிதப்படுத்தப்படுகிறது அப்படின்னு அர்த்தம். ராகு பகவான் உங்க ராசிலேயே இருக்கிறதுனால பாம்புவை போல, பாம்பு எப்படி ஒரு இடத்தில் சும்மா நிற்காது ஓடிக்கொண்டே இருக்குமோ, அதே போல உங்களுடைய எண்ணங்கள், செயல்பாடுகள், சிந்தனைகள் ஓடிக்கொண்டே இருக்கும். அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா, நீங்கள் நகர்வீர்கள். உங்க பிறந்த இடத்தை விட்டு வெளியே நகர்ந்து பிழைக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை உருவாக்கும். அதை கெட்டியாக பிடித்து கொள்வது இந்த கும்பராசி என்பவர்களுக்கு மிகச்சிறப்பு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம் இந்த காலகட்டத்தில். குடும்பம், தனம், வாக்கு எப்படி இருக்கு அப்படின்னா, சனி பகவான் ரெண்டாம் இடத்துல உட்கார்ந்திருக்கார். அது வக்ர நிலையில் இருக்கார். அது இந்த மாதத்தினுடைய இறுதியில், அதாவது 15ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா, எட்டாம் அதிபதி ஆட்சி பலம் உச்சபலம் வலுப்பெற்று ஏழாம் அதிபதி எட்டாம் இடத்தில் வந்து அமர்ந்து கொண்டு குடும்பஸ்தானத்தை பார்க்குது. அப்போ என்ன, ஸோ இந்த மாதம் பார்த்தீங்கன்னா குடும்ப விஷயத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோட போகணும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள் இந்த கும்பராசி என்பர்கள். இல்லைன்னா என்ன ஆகும்னா உங்களுக்கோ அல்லது உங்கள் மனைவிக்கோ சில சமயங்களில் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம், அல்லது ஹெல்த் சார்ந்த விஷயத்தில் சின்ன தொந்தரவு குறைபாடுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா 7ஆம் அதிபதி போய் 8ல் வந்து உட்கார்றார். அப்போ 8ஆம் இடம் என்பது ஒரு வலியை கொடுக்கக்கூடிய விஷயம். அப்போ ஹெல்த் விஷயத்துல ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும், கேர் எடுத்துக்கணும் அப்படிங்கிறதான். பெரிய பாதிப்பை ஏற்படுத்துமா அப்படிலாம் கிடையாது. சின்ன சின்ன சூரியனாக இருக்கார் அல்லவா, அப்போ ஹீட்டு சம்பந்தப்பட்ட உஷ்ணம் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதுவும் செவ்வாய் சனி நேருக்கு நேர பார்த்து கொண்டு இருக்கிறதுனால, அந்த இரண்டு பாவ கிரகங்கள் ஒன்றுக்கொன்று பார்த்து கொண்டு இருக்கிறதுனால கோபம் வரும், ஆக்ரோஷம் வரும். அதை தவிர்த்து கொள்வது கும்பத்துக்கு சிறந்த பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். மூன்றாம் அதிபதி, அதாவது உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தின் அதிபதி, தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடியவன் செவ்வாய். அந்த செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்துல உட்கார்ந்திருக்கார், அட்டமஸ்தானத்தில் போய் உட்கார்ந்திருக்கார். அப்போ சகோதர வகையிலையும் ஒரு பெரிய அந்யோன்யத்தை உங்களுக்கு கொடுக்கல அப்படின்னு தான் அர்த்தம். அல்லது சகோதரம் சார்ந்த விஷயங்கள், உறவுகள் சார்ந்த விஷயத்திலும் ஒரு பெரிய அந்யோன்யத்தை கொடுக்கல. ஏன்னா கடந்த ஒரு 3 மாதங்களாக அந்த மூன்றாம் அதிபதி செவ்வாய் வந்து வீக்காக இருந்தார், அதாவது நீச்சமாக இருந்தார், கேதுவோடு சேர்ந்திருந்தார். இப்போ 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அட்டமஸ்தானத்தில் போய் உட்கார்ந்துருக்கு. அப்போ அந்த மூன்றாம் இடம் பாதிக்கப்படுகிறது, உங்க மனசு பாதிக்கப்படுது, உறவுகள் பாதிக்கப்படுது, தைரிய வீரியம் இல்லாத தன்மையை கொடுத்து கொண்டிருக்கிறது. அதே அந்த செவ்வாய் தான் உங்களுக்கு 10க்குரியவன், தொழில் ஸ்தானத்தின் அதிபதியும் அதே செவ்வாய் தான். அவர் போய் 8ல் உட்கார்ந்துருக்கார். கொஞ்சம் அலைச்சல், திருச்சல், டென்ஷன், ப்ரெஷரை கொடுத்து கொண்டிருந்ததுன்னு சொல்லலாம். ஆனால் இப்போ இந்த மாதம், அது குறிப்பாக சொல்ல போனால் 13 செப்டம்பர் 13க்கு அப்புறம் அந்த செவ்வாய் பகவான் 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு அந்த 3ஆம் இடத்தை பார்த்து வலுப்படுத்துகிறது. அப்ப தைரிய வீரிய பராக்கிரமம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த முயற்சி ஸ்ட்ராங்கா அமைகிறது. இந்த கும்பராசி என்பர்கள் எதையும் சாதிக்கலாம், எதையும் செயல்படுத்தலாம் என்கின்ற உத்வேகத்தை தரக்கூடிய ஒரு நல்ல மாதம் தான் இந்த செப்டம்பர் மாதம். ஏன்னா செவ்வாய் கடந்த ஒரு 3 மாதங்கள், 3-4 மாதங்களாகவே செவ்வாய் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை. செவ்வாய் சார்ந்த விஷயம் என்ன? நிலம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை, சகோதர சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை, சீருடை அணிந்து பணியாற்றி கொண்டிருக்கின்றவர்களுக்கு பார்த்தீங்கன்னா அலைச்சல், திருச்சல், டென்ஷன், ப்ரெஷர் அதிகமாக இருந்திருக்கும். இந்த ஹோட்டல் சார்ந்த துறையில் இருக்கின்றவர்களுக்கும் அவங்களுக்கும் ஏதோ ஒரு வகையில் பிரச்சனை. ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு கூட ஒரு பெரிய வருமானத்தை கொடுக்கல. ஆனால் இந்த செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் உயர்வை அடைய போகிறீர்கள்.
எதையெல்லாம் இழந்தீர்களோ, எந்தெந்த விஷயத்தில் உங்களுக்கு கஷ்டத்தன்மையை கொடுத்து கொண்டிருந்ததோ அதெல்லாமே விளக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லுவேன். ஏன் இவ்வளவு ஸ்ட்ராங்காக நான் சொல்கிறேன் அப்படின்னா, 9ஆம் இடம் என்பது பாக்கியாதிபதி. அந்த பாக்கியஸ்தானத்தின் அதிபதி சுக்கிரன் 7ஆம் இடத்திலிருந்து உங்கள் ராசியை பார்ப்பது ஒரு நல்ல அமைப்பு. அந்த 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயை குரு பகவான் பார்க்கிறார். குருங்கிறது யாரு? உங்களுக்கு இரண்டுக்குரியவன், தனத்தை கொடுக்கக்கூடியவன், குடும்பத்தை அமைத்து கொடுக்கக்கூடியவன். அப்ப செவ்வாயும் குருவனுடைய இணைவு பார்வை ஒரு அற்புதமான ஒரு பார்வை. அப்ப செவ்வாய் சார்ந்த விஷயத்தில் நற்பலனை கொடுக்கக்கூடிய, நல்ல நல்ல விஷயங்களை கொடுக்கக்கூடிய, அதிகாரம் சார்ந்த அட்மினிஸ்ட்ரேஷன் சார்ந்த விஷயத்தில் சிறப்புகளை கொடுக்கக்கூடிய, மருத்துவம் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடிய அனைத்து கும்பத்துக்கும் ஒரு நல்ல நிலை, ஒரு நல்ல புகழை கொடுக்கக்கூடிய, ஒரு பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த செப்டம்பர் மாதம் 13லிருந்து உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிக்கிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக நம்ம சொல்லலாம். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த குரு பகவான் உங்கள் ராசியை பார்த்து 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்குது. அப்போ குருவால் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் குருவினுடைய தயவால் உங்களுக்கு லாபத்தையும் மனமகிழ்ச்சியும் பாக்கியத்தையும் தர காத்து கொண்டிருக்கிறது. அப்போ என்ன பாக்கியம் உங்களுக்கு கிடைக்க போகுது? ஒரு நல்ல விஷயம், நல்ல குட் நியூஸ், நல்ல செய்திகள் அப்படின்னு எடுத்துக்கொண்டால் அந்த குரு நேர பாக்கியஸ்தானத்தை பார்க்குது. யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கியத்தில் குறைகளை கொடுத்து கொண்டிருந்ததோ, குழந்தை பாக்கியம் தடைபட்டு கொண்டிருந்ததோ அவர்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியத்தை கொடுத்து உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு என்பது இந்த செப்டம்பர் மாதம் பிரகாசமாக இருக்கிறது அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த குரு லாபஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ 5ஆம் இடத்துல குரு இருப்பது கடவுளினுடைய அனுகிரகம் என்பது உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்கிறது. குல தெய்வத்தின் ஆசீர்வாதம் உண்டு. இந்த தடவை குல தெய்வத்துக்கு சென்று இந்த செப்டம்பர் மாதம் வழிபட்டீர்கள் என்றால் உங்க மன எண்ணம், குழப்பம், சிந்தனைகள் இருந்து வந்த தடைகள் நிச்சயமாக விலகும். ஏன்னா 11ஆம் இடம் என்பது லாபத்தை கொடுக்கக்கூடிய, மன மகிழ்ச்சி சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய இடத்தை அந்த அதிபதி பார்வை செய்து கொண்டிருப்பது ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு இந்த கும்பராசி என்பவர்களுக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே சமயத்தில் புதன் போய் 8ல மறைகிறது. அப்போ புதனுங்கிறது மறைந்த புதன் நிறைந்த அறிவை தருவார். அப்போ நல்ல புத்திசாலித்தனத்தையும் நல்ல அறிவையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. மறைபொருள் ஞானம் என்பது இந்த மாதம் மிகுதியாக இருக்கும். ரிசர்ச்சில் கண்டுபிடிப்பு சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு மாதம் தான் இந்த மாதம் கும்பராசி என்பர்கள். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் சுக்கிரன் உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய சுக்கிரன், பாக்கியத்தை தரக்கூடிய சுக்கிரன், நிலத்தையும் வீடு வண்டி வாகனத்தை அமைத்து கொடுக்கக்கூடிய சுக்கிரன் உங்க ராசியை பார்க்கிறார். அப்ப நிச்சயமாக வீடு வண்டி வாகனங்கள் சார்ந்த விஷயங்களும் சிறப்பு. நல்ல தெய்வ வழிபாடு. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனத்தை கொடுக்கக்கூடியவன், லாபத்தை தரக்கூடிய ஒரே கிரகம் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு குரு தான். அந்த குரு பகவான் இப்போ 5ஆம் இடத்துல ஒரு திரிகோணத்தில் அமர்ந்து கொண்டு உங்கள் ராசியை பார்க்கக்கூடிய நிகழ்வு இருக்கிறதுனால அந்த குருவினுடைய பரிபூர்ண அருள் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா அந்த குரு ஜெயந்தி வருகிறது. எப்போ வருதுன்னா 4/9/2025 அன்று வியாழக்கிழமை என்று நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அல்லது தட்சிணாமூர்த்தி அல்லது ஏதாவது ஒரு குரு ஸ்தலத்துக்கு சென்று வழிபட்டீர்கள் என்றால் நிச்சயமாக தனம், குடும்பம், பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள், குடும்பம் சார்ந்த விஷயங்கள், லாபம் சார்ந்த விஷயத்துல ஒரு நல்ல தன்மையை கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்ப நான் சொன்னது கோச்சார ரீதியான ஒரு பொதுவான பலன்கள். ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட். இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல கோடிக்கணக்கான பேர் இருப்பீங்க. ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்புகளும் மாறுபடும், கிரக அமைப்புகளும் மாறுபடும், ஒவ்வொருத்தருடைய தசாபுத்தியும் மாறுபடும். அதுக்கு தகுந்த மாதிரி பலன்களும் நிச்சயமாக மாறும். ஒரு துல்லிய பலன் வேணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.